நைட் டிஃபன் பூரி மசால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சாச்சு. மசால் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு தான் நல்லாயிருக்கும் பூரி மசால்னால. உருளைக்கிழங்கு இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி சும்மா வெங்காயம் இதெல்லாம் தாளிச்சிட்டு மசால் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அது தாளிக்கிறதுக்கு உடம்பு வழியில் ஒரு குக்கர் எடுத்தேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் அதில் கொட்டிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி அதில் ஊற்றி கொஞ்சம் கல் உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டேன். ரெண்டு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டு பாத்திரம் தான் கழுவி முடிச்சோம் பாருங்கள். அதுக்குள்ளே வந்து சவுண்டு வந்தாச்சு, குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு, மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து அதில் கொட்டி கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டேன். காரசாரமாக சூப்பரான மசால் ரெடிங்க. இது சோம்பேறி மசால்னு கூட சொல்லலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி வணக்கிற நேரம் கூட வேண்டாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி நான் பாத்திரங்களை வரக்குள்ளே இந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன். புசு புசுன்னு பூரிக்கு அப்படியே டேஸ்ட்டான இந்த மசால் வந்து காரசாரமாக நல்லா இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.